மாணவர்கள் தெய்வ பக்தி, குரு பக்தி, பெற்றோர் பக்தியுடன் கல்வியில் கவனம் செலுத்தினால் பகவான் கற்பதற்கான ஞானத்தை அளிப்பார். அன்பும் தர்மமும் நிறைந்த பகவானின் அருளை நினைத்து நன்றி செலுத்தினால் மன அழுக்கு நீங்கி விடுகிறது. புண்ணிய ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கிறது. அன்பும் சாந்தமும் நிறைந்த தோற்றத்தோடு நிற்கும் ஒரு பசுவை பார்த்தால் பெற்ற தாயை பார்ப்பது போன்ற உணர்ச்சி அனைவருக்கும் தோன்றும். செல்வந்தராகவும் புத்திசாலியாகவும் இருந்தாலும் பகவானின் அருள் இருந்தால்தான் வாழ்க்கையில் சந்தோஷமும் சகல பாக்கியமும் கிடைக்கும். பகவானின் பாத கமலங்களை விடாமல் பிடித்துக்கொண்டு எனக்கு வேறு கதியில்லை, நீதான் நல்ல வழி காட்ட வேண்டும் என்று வேண்டினால் நிச்சயம் பலன் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல பிள்ளை என்று பெயர் எடுப்பது கடினமாக தோன்றலாம். ஆனால் பகவானின் அருளை துணையாக கொண்டால் எளிதாக சாதிக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது மகா பெரியவா அருள்வாக்கு.